இன்று நாம் கேட்கப் போகிற சிறுகதை ஒரு டீ கடையின் நாட்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். பெரியசாமி தன் வாழ்க்கையின் முதல் டீயை ஆற்றிய போது அவனுக்கு வயது 20. மதுரைக்கு வெளியே நகரம் கிராமத்தை தொடும் எல்லையில் ஒரு பெரிய புளிய மரத்தின் அடியில் 4 தென்னங்கீற்றுகளை கொண்டு அவன் தன் கடையை அமைத்தான். அதற்கு அவன் வைத்த பெயர் நிறைவு டீ ஸ்டால். அந்த பெயர் அவனுடைய ஆசையின் மறுபிம்பம். வாழ்வில் பெரிதாக எதுவும் வேண்டாம், ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும். அந்த கடை ஒரு கடை அல்ல, ஒரு அடுப்பு, சில அலுமினிய பாத்திரங்கள், ஒரு டஜன் கண்ணாடி டம்ளர்கள், 2 மர பெஞ்சுகள், அவ்வளவுதான். ஆனால் பெரியசாமியின் கைகளில் ஒரு மந்திரம் இருந்தது. அவன் இஞ்சி தட்டி போட்ட டீயின் மனம் அந்த சாலையால் செல்பவர்களை கட்டி இழுத்தது. அவனது கடையில் விற்கப்பட்ட வெங்காய வடையும் பருப்பு வடையும் மாலை நேர பசிக்கு இதமாக இருந்தன. நிறைவு டீ ஸ்டால் மெல்ல மெல்ல அந்த பகுதியின் இதய துடிப்பாக மாறத் தொடங்கியது. அது வெறும் டீ கடை அல்ல, அது ஒரு செய்தி மையம், ஒரு அரசியல் அரங்கம், ஒரு ஆறுதல் கூடம். காலையில் வயலுக்கு செல்லும் விவசாயிகளும் பால் வியாபாரிகளும் முதல் டீயை குடித்துவிட்டு செல்வார்கள். பிறகு பள்ளிக்கு செல்லும் சிறுமி செல்வி கையில் புத்தக பையுடன் அவசரமாக ஒரு வடையை வாங்கி கொண்டு ஓடுவாள். அவளுக்கு பெரியசாமி என்றால் அத்தனை பிரியம். பகல் நேரங்களில் ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் கணேசன் வாத்தியார் தன் நிரந்தரமான பெஞ்சில் அமர்ந்திருப்பார். கையில் ஒரு நாளிதழுடன் அவர் உலக நடப்புகளை அலசுவார். அவருக்கு துணையாக அந்த பகுதியின் நிரந்தர செய்தி வாசிப்பாளர் ஆட்டோ ஓட்டுநர் கந்தசாமியும் இருப்பான். என்ன வாத்தியாரே, இன்னைக்கு டெல்லியில என்ன விசேஷம் என்று ஆரம்பித்து உள்ளூர் பஞ்சாயத்து தலைவர் வரை அவர்களுடைய விவாதம் நீளும். மாலைகள்தான் கடையின் உச்சக்கட்ட நேரம். அப்போதுதான் பஞ்சாலை தொழிலாளியான முருகன் தன் கூட்டத்துடன் வருவான். முருகன் ஒரு நெருப்பு கோழி. அவனது ரத்தத்தில் புரட்சியும் லட்சியமும் ஓடிக்கொண்டிருந்தன. முதலாளித்துவம் ஒழிக, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக என்று அவன் முழங்கும் போது பெரியசாமி அமைதியாக டீ ஆத்திக் கொண்டிருப்பான். அவனுக்கு அரசியல் புரியாது. ஆனால் முருகனின் கண்களில் தெரிந்த உண்மையின் தீ அவனுக்கு பிடிக்கும். இரவு நேரங்களில் கடையின் மூலையில் இருக்கும் ஒரு பெஞ்சில் +2 படிக்கும் மாணவன் பாலன் கடையின் பெட்ரோமாக்ஸ் விளக்கின் ஒளியில் படித்துக் கொண்டிருப்பான். அவனுக்கு ஒரு இன்ஜினியராக வேண்டும் என்று கனவு. அவனுக்கு தினமும் ஒரு டீயை இலவசமாக கொடுப்பான் பெரியசாமி. பெரியசாமி ஒரு மௌனமான நதி போல இருந்தான். அவன் அதிகம் பேச மாட்டான், ஆனால் எல்லாவற்றையும் கவனிப்பான். கணேசன் வாத்தியாரின் பேச்சில் தெரிந்த ஞானத்தையும், கந்தசாமியின் பேச்சில் தெரிந்த உலக நடப்பையும், முருகனின் பேச்சில் தெரிந்த கோபத்தையும் பாலனின் கண்களில் தெரிந்த கனவையும் அவன் உள்வாங்கிக் கொண்டான். அவனது டீ கடை இந்த மனிதர்களின் உணர்ச்சிகளால், கனவுகளால், விவாதங்களால் நிறைந்து ஒரு உயிருள்ள ஜீவனாக மாறியது. காலம் ஒரு நதியைப் போல ஓடிக்கொண்டிருந்தது. 90களின் தொடக்கத்தில் அந்த பகுதியின் முகம் மாறத் தொடங்கியது. பெரியசாமி கடைக்கு அருகில் ஒரு பெரிய நூற்பாலை வந்தது. அதைத் தொடர்ந்து பல சிறு தொழிற்சாலைகள் முளைத்தன. விவசாய நிலங்கள் வீட்டு மனைகளாக மாறின. நிறைவு டீ ஸ்டால் இன்னும் பரபரப்பானது. இப்போது விவசாயிகளை விட தொழிற்சாலை ஊழியர்களின் கூட்டமே அதிகமாக இருந்தது. உரையாடல்களின் தலைப்புகளும் மாறின. பருவமழையை பற்றிய கவலைகள் குறைந்து போனஸ், சம்பள உயர்வு, யூனியன் பிரச்சனைகள் பற்றிய விவாதங்கள் அதிகரித்தன. முருகன் இப்போது ஒரு சாதாரண தொழிலாளி அல்ல. அவன் அந்த பஞ்சாலையின் யூனியன் தலைவன். அவனது குரல் இன்னும் உரத்து ஒலித்தது. அவன் தலைமையில் பல போராட்டங்கள் நடந்தன. சில சமயம் அவன் போலீஸ் ஜீப்பில் ஏற்றி செல்லப்படுவதை பெரியசாமி பார்த்திருக்கிறான். ஆனால் அடுத்த நாள் அதே வேகத்துடன் அவன் மீண்டும் கடையில் நின்று டீ குடிப்பான். பாலன் தன் கனவை நனவாக்கியிருந்தான். அவன் திருச்சியில் ஒரு பொறியியல் கல்லூரியில் இடம் பிடித்தான். அவன் ஊரை விட்டு கிளம்பும் அன்று கடைக்கு வந்து பெரியசாமியின் காலில் விழுந்து வணங்கினான். அண்ணே, நீங்க போட்டு கொடுத்த டீ தான் ராத்திரி முழிச்சு படிக்க எனக்கு தெம்ப கொடுத்துச்சு. நான் பெரிய இன்ஜினியரா ஆனதும் உங்களை மறக்க மாட்டேன் என்றபோது பெரியசாமியின் கண்கள் லேசாக கலங்கின. பள்ளி சிறுமி செல்வி இப்போது கல்லூரி மாணவி. அவள் இப்பொழுது சுடிதார் அணிய தொடங்கியிருந்தாள். அவள் கடைக்கு வருவது குறைந்து விட்டது. வந்தாலும் முன்பு போல கலகலப்பாக பேசுவதில்லை. ஏதோ ஒரு தயக்கம், ஒரு இடைவெளி அவளுக்கும் அந்த டீ கடைக்கும் விழுந்திருந்தது. கணேசன் வாத்தியார் இப்போது அடிக்கடி வருவதில்லை. அவருக்கு வயதாகிவிட்டது. கடையின் இரைச்சல் அவருக்கு ஒவ்வாததாக இருக்கலாம். கந்தசாமியின் ஆட்டோவில் இப்போது மீட்டர் பொருத்தப்பட்டிருந்தது. அவனது உலகமும் மாறியிருந்தது. பெரியசாமி தன் கடையில் சில மாற்றங்களை செய்தான். கீற்று கூரைக்கு பதிலாக ஒரு தகர கூரையை அமைத்தான். மேலும் 2 பெஞ்சுகளை போட்டான். அவனது டீயின் சுவை மட்டும் மாறவே இல்லை. அது மாறிக்கொண்டிருந்த அந்த உலகத்தில் ஒரு நிலையான புள்ளியாக இருந்தது. புதிய நூற்றாண்டு புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தது. டீ கடையில் நாளிதழ்களின் இடம் மெல்ல மெல்ல தொலைக்காட்சி செய்திகளுக்கு மாறியது. சிலரின் கைகளில் கைபேசிகளும் ஒளிரத் தொடங்கின. இது எந்த நூற்றாண்டு? 2000 ஆண்டு.
கணேசன் வாத்தியார் ஒரு நாள் அமைதியாக இறைவனடி சேர்ந்தார். அந்த செய்தி கேட்ட அன்று பெரியசாமி கடையை திறக்கவில்லை. அந்த பழைய பெஞ்ச் தன் ஆத்மாவை இழந்தது போல காலியாக கிடந்தது. முருகனின் அரசியல் வாழ்வில் ஒரு பெரிய சறுக்கல் ஏற்பட்டது. ஒரு பெரிய போராட்டத்தின் போது நடந்த வன்முறைக்கு அவன் மீது பழி சுமத்தப்பட்டது. அவன் சிறைக்கு சென்றான். திரும்பி வந்தபோது அவன் பழைய நெருப்பு கோழியாக இல்லை. அவன் முகம் சோர்ந்து போயிருந்தது. அவன் பேசுவது குறைந்து விட்டது. அவன் ஒரு குடும்பஸ்தனாக தன் மனைவி குழந்தைகளுக்காக வாழ பழகி கொண்டான். அவனது புரட்சி கனவுகள் வாழ்க்கையின் யதார்த்தத்தில் கரைந்து போயிருந்தன. ஒரு நாள் கடையின் முன் ஒரு பெரிய கார் வந்து நின்றது. அதிலிருந்து பாலன் இறங்கினான். அவன் இப்போது ஒரு பெரிய நிறுவனத்தில் பணிபுரியும் இன்ஜினியர். அவன் தன் பழைய நண்பர்களை அடையாளம் கண்டு கொள்ள தயங்கினான். பெரியசாமியிடம் வந்து ஒரு டீ என்று அந்நியமான குரலில் கேட்டான். பெரியசாமி புன்னகையுடன் அவனுக்கு டீயை கொடுத்தான். அவன் அந்த டீயை காரில் அமர்ந்தபடியே குடித்துவிட்டு பணத்தை கொடுத்துவிட்டு பறந்தான். பெட்ரோமாக்ஸ் விளக்கின் வெளிச்சம் இப்போது அவனுக்கு தேவைப்படவில்லை. செல்வி பெங்களூரில் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து விட்டதாக கந்தசாமி ஒரு நாள் செய்தி கொண்டு வந்தான். அவள் இனி இந்த ஊருக்கு வரப்போவதே இல்லை என்றும் பேசிக் கொண்டிருந்தார்கள். பெரியசாமியின் நிறைவு டீ ஸ்டால் இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அதன் ஆன்மா மெல்ல மெல்ல மாறிக்கொண்டிருந்தது. பழைய முகங்கள் மறைந்து புதிய முகங்கள் வந்தன. புதிய விவாதங்கள், புதிய கனவுகள், புதிய கோபங்கள். பெரியசாமி ஒரு மௌன சாட்சியாக காலத்தின் ஓட்டத்தை அளந்து கொண்டிருந்தான். அவன் தலைமுடியிலும் தாடியிலும் நரை விழத் தொடங்கியிருந்தது. இப்பொழுது 2010. ஒரு நாள் காலை பெரியசாமியின் கடைக்கு நேர் எதிரே ஒரு புதிய கட்டிடம் முளைத்தது. சில வாரங்களில் அது ஒரு பளபளப்பான கஃபேயாக மாறியது. சில் அவுட் கஃபே என்ற ஆங்கில பெயர் பலகை நியான் ஒளியில் ஜொலித்தது. உள்ளே குளிரூட்டப்பட்ட அறை, வைஃபை வசதி, விதவிதமான காஃபிகள். டீ கடையின் கூட்டம் இரண்டாக பிரிந்தது. இளைய தலைமுறை அந்த புதிய கஃபேவுக்கு செல்ல தொடங்கியது. அங்கே அவர்கள் செல்ஃபி எடுத்தார்கள், லேப்டாப்பில் வேலை செய்தார்கள், காதுகளில் ஹெட்போனுடன் அமர்ந்திருந்தார்கள். அங்கே உரையாடல்களுக்கு இடமில்லை. பெரியசாமியின் கடை பழைய தலைமுறையினரின் புகலிடமாக மாறியது. அங்கே சில பழைய வாடிக்கையாளர்கள் அந்த புதிய கலாச்சாரத்தை கண்டு முகம் சுளித்தார்கள். என்ன உலகமடா இது, டீய 100 ரூபாய் கொடுத்து குடிக்கிறானுங்க என்று கந்தசாமி அங்காலாய்த்தான். முருகன் இப்போது வெகுவாக மாறிவிட்டிருந்தான். அவன் தன் குழந்தைகளை அந்த கஃபேவுக்கு அழைத்து செல்வதை பெரியசாமி பார்த்திருந்தான். அவன் எப்போதாவது கடைக்கு வருவான். யாரிடமும் பேசாமல் ஒரு டீயை குடித்துவிட்டு அமைதியாக சென்று விடுவான். அவனது பழைய கோபத்தின் இடத்தில் ஒரு விதமான சமரசம் குடியேறியிருந்தது.
பெரியசாமிக்கு முதன்முறையாக ஒரு சோர்வு ஏற்பட்டது. இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு தன் கடை தேவையில்லையோ? இந்த வேகமான உலகத்திற்கு தன் மெதுவான டீ தேவையா? கடையை மூடிவிட்டு தன் மகனுடன் நிம்மதியாக இருக்கலாமா என்று யோசித்தான். அவனது நிறைவு டீ ஸ்டால் காலத்தின் ஓட்டத்தில் ஒரு நினைவு சின்னமாக மாறிவிடுமோ என்று பயந்தான். 2025ஆம் ஆண்டு. பெரியசாமிக்கு இப்போது 60 வயதை தாண்டியிருந்தது. அவனது மகன் முரளி இப்போது கடையை பார்த்து கொண்டான். பெரியசாமி கல்லாவில் அமர்ந்து வேடிக்கை மட்டும் பார்ப்பான். அந்த கடை பழையதாக, ஆனால் சுத்தமாக இன்னும் தன் தனித்துவத்துடன் இயங்கிக் கொண்டிருந்தது. அன்று ஜூன் மாதம். வானம் காலையிலிருந்தே இருட்டி கிடந்தது. மாலையில் ஒரு பெரும் புயல் மழை தாக்க தொடங்கியது. ஊரே ஸ்தம்பித்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சில் அவுட் கஃபேயின் கதவுகள் மூடப்பட்டன. அவர்களுடைய விலையுயர்ந்த காஃபி இயந்திரங்கள் மின்சாரம் இல்லாமல் இயங்காது. ஆனால் நிறைவு டீ ஸ்டால் திறந்திருந்தது. பெரியசாமியின் பாரம்பரியமான கேஸ் அடுப்பு புயலுக்கெல்லாம் அஞ்சவில்லை. முரளி சுட சுட வடைகளை சுட்டிக் கொண்டிருந்தான். பெரியசாமி மெழுகுவர்த்தி ஒளியில் இஞ்சி தட்டி டீயை ஆற்றிக் கொண்டிருந்தான். மழையில் ஒதுங்க இடம் தேடியவர்கள் டீயின் வாசனை கேட்டு கடைக்குள் வர தொடங்கினார்கள். பழைய வாடிக்கையாளர்கள், புதிய இளைஞர்கள், ஏன் அந்த கஃபேவுக்கு செல்லும் சில இளைஞர்கள் கூட அங்கே வந்தார்கள். அந்த சிறிய கடை அந்த புயலிரவில் ஒரு சூடான பாதுகாப்பான புகலிடமாக மாறியது. அப்போது ஒரு கார் கடையின் முன் வந்து நின்றது. அதிலிருந்து நேர்த்தியான புடவை அணிந்த ஒரு பெண் இறங்கி குடையுடன் கடைக்குள் வந்தாள். அவள் முகத்தில் தெரிந்த கலையும் அவள் கண்களில் தெரிந்த தேடலையும் பெரியசாமி கவனித்தான். அவள் அவனை பார்த்ததும் அவள் முகம் மலர்ந்தது. பெரியசாமி மாமா, சௌக்கியமா இருக்கீங்களா? பெரியசாமிக்கு அவளை அடையாளம் தெரிய சில நொடிகள் பிடித்தன. செல்வி பெங்களூரிலிருந்து வந்திருந்தாள். அவள் தன் வயதான பெற்றோரை பார்க்க வந்திருந்தாள். வாமா, நீயா? எவ்வளோ பெரிய ஆளா வளர்ந்துட்ட என்றார் பெரியசாமி. அவன் குரலில் அத்தனை வாஞ்சை. எவ்வளவு வளர்ந்தாலும் உங்க கடை டீயும் வடையும் மறக்க முடியுமா மாமா? இந்த டீயில கிடைக்கிற நிம்மதி எந்த ஸ்டார்பக்ஸ் காஃபிலையும் கிடைக்காது என்றாள் சுட சுட டீயை வாங்கி குடித்தபடி. அதே நேரத்தில் இன்னொரு காரும் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியது பாலன். அவனும் தன் குடும்பத்தை பார்க்க வந்திருந்தான். கடையின் கூட்டத்தை பார்த்ததும் உள்ளே வந்தான். செல்வியை பார்த்ததும் அவன் முகத்தில் ஆச்சரியம். செல்வி, நீயா இங்க? அவர்கள் இருவரும் பல வருடங்களுக்கு பிறகு அந்த கடையில்தான் சந்தித்துக் கொண்டார்கள். அவர்கள் பழைய கல்லூரி நாட்களை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு மூலையில் முருகனும் நின்று கொண்டிருந்தான். அவனும் மழையில் மாட்டிக்கொண்டு அங்கே ஒதுங்கியிருந்தான். பாலனையும் செல்வியையும் பார்த்ததும் அவன் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை. அந்த மெழுகுவர்த்தி ஒளியில் ஒரு நொடி காலம் பின்னோக்கி சென்றது. பழைய டீ கடை, பழைய நண்பர்கள். தலைமுறைகள் மாறினாலும் சில நினைவுகள் மாறுவதில்லை.
பெரியசாமி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனம் ஒரு நிறைவான நதியைப் போல அமைதியாக இருந்தது. அவனது டீ கடை ஒரு தொழில் அல்ல, அது ஒரு சாம்ராஜ்யம். அது பல மனிதர்களின் நினைவுகளை, கனவுகளை, உறவுகளை தாங்கி நிற்கும் ஒரு பாலம். அது காலத்தின் புயல்களை தாங்கி நிற்கும் ஒரு சரணாலயம். மழை நின்றது. வானம் விடிய தொடங்கியது. சூரியனின் முதல் கதிரொலி நிறைவு டீ ஸ்டால் என்ற அந்த பெயர் பலகையின் மீது பட்டது. பெரியசாமி தன் மகன் முரளி டீ ஆற்றுவதை பெருமையுடன் பார்த்தான். அவனுடைய நாட்கள் முடியவில்லை. அவனுடைய டீ கடையின் நாட்களும் முடியவில்லை. அவை பலரின் நினைவுகளில் பல தலைமுறைகளுக்கு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும். அவனுக்கு இதுவே நிறைவு. இதுதான் ஒரு டீ கடையின் நாட்கள். எப்படி இருந்துச்சு? படிச்சுட்டு, ஐ மீன் கேட்டுட்டு உங்க கமெண்ட் சொல்லுங்க.